இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அதிசயங்களை செய்கிறவருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் எழுபத்தி இரண்டு பதினெட்டு. இஸ்ரவேலின் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, அவரே அதிசயங்களை செய்கிறவர். தாவீதுக்கு தேவன் தீர்க்க தரிசனங்களும் வாக்குத்தத்தங்களையும் கொடுத்ததினால் அவன் தேவனை துதித்தான். அவனை அதிசயமாய் நடத்தி வந்ததற்காகவும் நன்றி சொல்லுகிறான். கர்த்தர் பல வாக்குத்தத்தங்களை நமக்கென்று கொடுத்திருக்கிறார். அவைகள் நிறைவேற தாமதமானாலும் கொடுத்த வாக்குத்தத்தத்தை சொல்லி சொல்லி நாம் துதித்து மகிழ்வோம். அவருடைய அன்பை, அழைப்பை, அபிஷேகத்தை நாம் ருசித்து பார்க்க வேண்டும். துதிக்க துதிக்க கிருபை பெருகும். நிச்சயமாக அதிசயங்களை காண பண்ணுவார். நம்மை அவர் பிரமிக்கத்தக்க அதிசயமாக உண்டாக்கியிருக்கின்றார். அவருடைய நாமம் அதிசயமானது. உங்களையும் அதிசயங்களை காண செய்வார். தமது அதிசயமான கிருபையை உங்கள் வாழ்க்கையில் விளங்க பண்ணுவார். அவர் தம்முடைய அதிசயமான செய்கைகளை நினைவு கூறும்படி ஒவ்வொரு முறையும் செய்திருக்கிறார். எனவே தினமும் அவர் நமக்கென்று அதிசயங்களை செய்ய விருப்பமாய் இருக்கிறார் என்பதை அறிந்து அவரை ஸ்தோத்தரிப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, அதிசயங்களை நீர் எங்களுக்கு செய்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.